பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் பணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக காணப்படுகிறது. இதை நம்ம சம்பாதிக்கணும், நம்ம தான் சேகரிக்கணும், நமக்கு யாரும் தந்து இந்த உலகத்தில் உதவ மாட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு பொதுவான ஒரு சிந்தனை இருக்கிறதுனால அநேக மனிதர்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கூட கர்த்தருக்கு கொடுக்கறதில்ல, ஆலயத்திற்கு போக வேண்டிய நேரத்தில் கூட ஆலயத்திற்கு போகிறதில்ல. பாருங்க, இந்த பணம் அது என்னுடைய வாழ்க்கைக்கு அவசியமாக இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு அவசியமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால அநேக மனிதர்கள் மற்றவர்களை குறித்து கவலைப்படுகிறதே இல்லை, மற்றவங்களுக்கு வருகிற பாதிப்பை குறித்து கவலைப்படுகிறது இல்லை, மற்றவர்களுக்கு தீமை செய்கிறதற்கு இவங்க பயப்படுகிறது இல்லை. யார் கெட்டு போனால் என்ன, அல்லது யாருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தால் என்ன, எனக்கு தேவையானதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு சிந்தனை வருகிறதுனால தான் வேதனைகள் மனிதருடைய வாழ்க்கையில வருகிறது. ஒரு குடும்பமாக இருந்தாலும் அப்படிதான், ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் அப்படிதான், ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அப்படிதான். இந்த பண ஆசை மனிதனுக்குள்ள வந்து விட்டது என்று சொன்னால் சக மனிதனை நேசிக்க முடியாத ஒரு நிலைமை வந்து விடுகிறது. சக மனிதனுடைய உபத்திரவத்தையும் அந்த மனிதனுடைய பாடுகளையும் கூட சிந்திக்க முடியாத ஒரு நிலைமை வந்து விடுகிறது. பண ஆசை உள்ளே வந்த உடனே சுயநலமும் உள்ளே வந்து விடுகிறது. இதனால தான் பலவிதமான வேதனைகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது. இன்றைக்கும் அநேக மனிதருடைய வாழ்க்கையில கஷ்டப்படுகிறாங்க, உழைக்கிறாங்க, பிரயாசப்படுகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. எந்த பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் விரும்புகிற ஒரு பொருளை கூட சில பெற்றோர் வாங்கி கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படிப்பட்ட நிலைமை வருகிறது? சில மனிதருடைய வாழ்க்கையிலே பணம் இல்லை, பற்றாக்குறைவு இருக்கிறது, குறைவு இருக்கிறது. இது நிமித்தமாக அவர்கள் சில காரியங்களை செய்கிறது இல்லை. ஆனால் எத்தனையோ ஐஸ்வர்யவான்களும் கூட தங்கள் பிள்ளைகள் விரும்புகிறதை வாங்கி கொடுக்கறது இல்லை. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டதும் அவங்க உழைத்ததும் சம்பாதித்ததும் பிள்ளைகளுக்காக தான். ஆனால் அதை எடுத்து கொடுப்பதற்குரிய மனம் இல்லை பாருங்க. இதுதான் சுயநலம். இதனால தான் பல வேதனைகள் இருக்கிறது. ஆனால் வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்க, ஏன் நமக்கு பண ஆசை இருக்கக்கூடாது என்றால், இதே ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். இதனாலதான் பவுல் சொல்லுகிறார், தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறார், ஏன் நமக்கு பண ஆசை வேண்டாம்? இந்த பண ஆசை நிமித்தமாக விசுவாசம் கெட்டு போகிறது. இரண்டாவது, அநேக வேதனைகளினால் நம்மை நாமே உருவ குத்தி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அதோடு கூட ஏழாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் பாருங்க, உலகத்துல நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, உலகத்திலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம், அது உறுதி என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எவ்வளவு ஆஸ்தியாக இருந்தாலும் அந்தஸ்தாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மனிதன் இந்த உலகத்தில் விட்டு விட்டு தான் போக வேண்டும். இதை குறித்து தான் சாலொமோனு கூட சொல்லுகிற போது, இது மனதுக்கு வருத்தமும் சஞ்சலமுமாக இருக்கிறது. கஷ்டப்பட்டு உழைத்து பிரயாசப்பட்டு சம்பாதித்து தனக்கு பின் வருகிற மனிதனுக்கு அதை விட்டு வைத்து போகிறான். தனக்கு பின் வருகிற மனிதன் ஞானம் உள்ளவனாக இருப்பானோ அல்லது ஞானம் இல்லாதவனாக இருப்பானோ அதை யார் அறிவார்? இவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு சம்பாதித்ததை பின் சந்ததியில் வருகிறவர்கள் காப்பாற்றாமல் ஒரு நிமிஷத்தில் அவைகள் எல்லாவற்றையும் அழித்து போட்டு விட்டார்கள் என்றால் இந்த மனிதனுடைய பிரயாசங்கள் எல்லாம் வீணாய் போய்விடும். இதனால தான் பவுல் மிக தெளிவாக சொல்லுறாரு, இங்கிருந்து ஒன்றும் நாம் கொண்டு போகிறதில்லை, வரும்போதும் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை. அதனால தான் இந்த பண ஆசை இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பவுல் ஆலோசனை கொடுக்கிறார்.